ஹாய்ப்பா, இன்றைக்கி நம்ம ரொம்ப ஒரு பயனுள்ள கார்டன் டிப்பு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கீரைகள் கொஞ்சம் எடுத்துக்கிருவோம், சரியா? இன்றைக்கி நான் வந்து கலவைக்கீரை செய்ய போகிறேன். கலவைக்கீரைன்னா நம்ம பொன்னாங்கண்ணி பயாம்பசில் நம்மகிட்ட இருக்குது. அதோட சேர்த்து கலவைக்கீரை கொஞ்சம் போட போகிறோம். கொஞ்சம் மூலிகை கீரை, அந்த ஊட உடலை நம்மளுக்கு க கலைக்கிற மாதிரி இருக்கும்ல, அதான் வந்து அதையெல்லாம் சேர்த்து போடுறதா நம்ம கலவைக்கீரை. முடக்கத்தானு, பயாம்பசலி, அப்புறம் வந்து பொன்னாங்கண்ணி, இது மூணு கீரையும் நல்லா ஒரு ஒரு புடி மாதிரி நல்லா எடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் இந்த மூலிகை கீரையை வந்து சும்மா ஒரு கா கொஞ்சம் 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 போடுங்க. கா கா புடின்னு வச்சுக்கிறோங்களேன். ஒரு புடி நீங்கள் இந்த கீரையில் போட்டிங்கன்னா கா புடி போடுங்க. பயாம்பசலிலாம் சும்மா குச்சி வச்சாலே உங்களுக்கு வந்துடும். பொன்னாங்கண்ணி எப்படியோ அதே மாதிரி நல்லா வந்துடும். நீங்கள் வச்சு ஒரு மாதத்துலேயே பயாம்பசலிலாம் நீங்கள் அறுவடை பண்ணிடலாம். பூச்சி ஈச்சி எதுவுமே அந்த அளவுக்குலாம் விழுகாது. விழுந்தால் கூட அந்த இலையெல்லாம் கிள்ளி போட்டுட்டு அந்த காம்பை கழுவிட்டு நீங்கள் மறுபடியும் பயிரிடலாம். முடக்கத்தானே எடுத்தாச்சு. இதுதான் அம்மன் அம்மன் பச்சரிசின்னு சொல்லுவாங்க. இந்த பாலில் அந்த அரம்பாரைக்கெல்லாம் வைப்போம்ல, அந்த இது அந்த அரிசி மாதிரி இருக்குது பாருங்கள். அதை வந்து சும்மா வாயில் போட்டு மெண்டாலே உங்களுக்கு வவுத்து புண்ணுலாம் ஆறும். அப்புறம் இது கீதா நெல்லி, இதுவும் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. எதுக்குமே வந்து இந்த மூலிகை கீரைக்கெல்லாம் காம்புகளை போட வேண்டாம், அந்த இலைகளை மட்டும் எடுத்து எடுத்து போடுங்க. ஓகேயா? கீதா நெல்லிக்காய் வந்து அந்த நெல்லிக்காய் மாதிரி பின்னுக்கு இருக்கும் பாருங்கள், அதோட அப்படியே ஒரு ஒரு இலை அப்படியே ஃபுல்லாக அப்படி அப்படியே போடணும். அந்த காம்பு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நான் போடுறதில்ல, இலைகளை மட்டும் தான் போடுறது இந்த மாதிரி. அப்புறம் குப்பை மேனி, குப்பைக்கீரை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிறேங்க. மா அப்புறம் வந்து மூக்கரட்டை எல்லா கீரையுமே கொஞ்சம் எடுத்துக்கிறேங்க. ஓகே, இன்றைக்கி உள்ள சாதத்துக்கு கீரை எடுத்தாச்சு. இப்போ பூக்களை எடுத்துருவோம். இது இதில் இந்த பூக்கள்லாம் வந்து மூணு நாள் ஆயிடுச்சு, அதனால் இதெல்லாம் எடுத்துடணும். அஞ்சாவது நாள்லாம் என்ன செய்யும், அப்படியே கொட்டிடும். அது வரைக்கும் வைக்கக்கூடாது. ஒரு மூணு நாளைக்கு வச்சுருந்த அழகு பார்த்துட்டு நம்ம எடுத்துட வேண்டியதுதான். இந்த பூக்களை அந்த செடிகளை பார்க்கல நம்மளுக்கு வந்து ஒரு திருப்தி இருக்கும். மனத்து மனசில் இருக்கிற பாரங்கள் எல்லாம் போயிடும். எனக்கெல்லாம் அப்படித்தான். நான் வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கிறேன் அப்படின்டா என்ன எனக்கு அந்த செடிகளை, அந்த பூக்களை, அந்த மரங்களை பார்த்தா நான் ரொம்ப ரிலாக்ஸாக இருப்பேன். இந்த மாதிரி மூணு நாளைக்கு முதல்ல பூத்த பூவெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துருங்க. மூணு நாளைக்கு சரி நீங்கள் பார்த்தீங்கன்னா லைட்டாக வெள்ளையாக இருக்கும், அப்படி எடுத்துடலாம். நீங்கள் பூஜைக்கு வைக்கிறதுண்டா நீங்கள் மறுநாளைக்கு எடுத்து பூஜைகளுக்கு வச்சுக்கிறோங்க. ஓகே, இந்த பாருங்கள், இது வந்து இன்றைக்கி பூத்தது எவ்வளோ கலராக அழகாக இருக்குது பாருங்கள். இது அதே மாதிரி இந்த பூ, இந்த செடி, இந்த ரோஜா செடியை வந்து நீங்கள் பார்த்து வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பராமரிப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. பட்டன் ரோஸுன்னு சொல்லி வாங்குங்க. அதுலேயும் வந்து சிகப்பு கலரு, இந்த மாதிரி பிங்க் கலர்லாம் இருக்குது. நீங்கள் வந்து பட்டன் ரோஸு, காஷ்மீர் ரோஸு வளங்க, உங்களுக்கு நிறையா பூக்கள் இருக்கும். பராமரிப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு செடியாவது நீங்கள் வளர்த்து பாருங்கள். ஓகேயா? இருக்கா ஓவரான செடியை வச்சு நம்மளுக்கு பார்க்க முடியாத நிலைமைக்கு நம்ம வரக்கூடாது. அந்த எண்ணெய் மாதிரிலாம் ஓரளவு உங்களுக்கு பிடிச்சமான செடி, ஒரு நாலு செடி இருந்தாலும் நறுக்குண்டு உங்களுக்கு பிடிச்சமான செடியை நீங்கள் வச்சுக்கிறோங்க. எதுவும் பூச்சிகள் இருக்கான்னு இப்போ போய் இலையை திருப்பி திருப்பி பார்த்துக்கிறது.
அவ்வளோதான். அப்புறம் இந்த பூவே நம்ம எடுத்துருவோம். இதுவும் வந்து கிட்டத்தட்ட மூணு நாளாக ஆயிடுச்சு. பொடி பூவாக இருக்கும். இது பார்க்க நல்லா அழகான கலராக இருக்கும். நல்லா பொடி பூவாக இருக்கும். நல்லா திக்கு கலராக இருக்கும். இது நல்லா முதல்ல பாருங்கள் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. நம்ம கடுகு உடைய உரம் போட்டு இப்போ நல்லா வந்துட்டாங்க. இன்னமும் முட்டு எடுத்தப்புறம் மறுபடியும் முட்டு வந்துட்டாங்க. நல்லா பெரிய செடியாகவே ஆயிடுச்சு. இன்னும் அதோட முடக்குகளெல்லாம் நல்லா நிறையாவே இருக்குது. துளிரெல்லாம் நிறையாவே இருக்குது. அதில் நல்லா கடுகு உரம் வந்து இதுக்கு நல்லா ஒரு கொட்டாயிருச்சு. இந்த மாதிரி இன்னும் ரெண்டு மூணு செடிக்கு நல்லா ஒரு கொட்டாயிருக்கு. இப்போ நம்ம இதெல்லாம் எடுத்துருவோம். இதெல்லாம் மலர்ந்து கிட்டத்தட்ட அஞ்சு நாள் ஆயிடுச்சு. மூணு நாள் இல்லை, அஞ்சு நாள் ஆயிடுச்சு. சரி,
கத்திரிக்காய் பூக்கு கீழே வந்து இந்த இந்த ரதத்துக்கு வந்து நம்ம மூணு இலை தானே இருக்கும் பொதுவாகவே. அதை நம்ம வந்து அந்த மூணு இலையை நம்ம வந்து வெட்டி விட்ருவோம்ல. இது வந்து மூணு இலைக்கு கீழே தளிர் இருக்குது. நம்ம பட்டன் ரோஸ்க்கு எப்படி மூணு இலைக்கு கீழே தளிர் இருக்கோ அந்த மாதிரி தளிர் இருக்குது. இயற்கையாக இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லா ரோஸ்களுக்கும். நம்ம வந்து அஞ்சு இலைக்கு மேலே தான் தளிர் வருங்கிறோம்ல, இது வந்து தளிர்லாம் வந்து நல்லா முட்டும் இருக்குது. அதனால் இது சின்ன செடி தானே, அதனால் நான் அந்த மூணு இலைக்கு கீழே வந்து எப்போதும் கட்டிங் பண்ணி விடுவேன். நீ கட்டிங் பண்ணி விடனோடனே என்ன தளிர் தான் இருக்குது அப்படின்னு விட்டுட்டேன். அதுலேயும் முட்டுகள் வச்சிருச்சு. இந்த வாரம் இன்னைக்கு போய் பார்த்தா நல்லா முட்டுகள் வச்சிருச்சு. இந்த வீடியோ ஃபுல்லாக எல்லாம் போன வாரம் எடுத்தது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வார வீடியோ உங்கள்கிட்ட நான் காட்டிக்கிட்டு இருக்கிறேன். ஓகேயா? அந்த சின்ன ரோஜா செடி இந்த இது இருக்குல்ல, இந்த ரோஜா இதெல்லாம் மல்லிகைப்பூ வச்சு கட்டுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதில் வந்து இப்போ தான் முட்டு வச்சுருக்காங்க. சரியா? ஒரு மூணு நாலு முட்டு இருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு குச்சியில் மட்டும் முட்டை காணோம். அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து நிறையா துளிர் இருக்குது. Orange colour rose, double double layer double colour வரும்ல, அந்த ரோஸு நிறைய முட்டு நிறையா துளிர் இருக்குது குச்சியில். அப்புறம் இது நல்லா துளிர் இருக்குது. அப்புறம் அந்த செடிக்கு நல்லா துளிர் இருக்குது. மஞ்சள் ரோஜாவுக்கும் நல் நல்லாவே இருக்கிறாங்க. நல்லா எல்லா குச்சியிலையுமே இதில் நல்லா துளிர் இருக்குது. நம்ம கடுகு உரம் வந்து நல்லா ஒரு கொட்டை இருக்காங்க. நான் இதோட மூணு தடவை போட்டுட்டேன். இந்த வாரத்துக்கு மறுபடியும் ஒரு தடவை போடணும். அரைச்சது முடிஞ்சிருச்சு, மறுபடியும் அரைக்கணும், அரைச்சி போட்டுக்கிறணும். டிஏபி உரம் நான் போடல, கடுகு உரம் தான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஓகேயா? டிஏபிக்கு பதிலாக கடுகு உரம் போட வேண்டியது. இதில் இன்னும் அந்த குச்சியில் இன்னும் வரலை. இந்த செடிக்கு நம்ம இன்னும் வரலை. ஆனால் நம்ம உரம் போடணும். ஓகேயா? நம்ம போடுற உரம் வந்து தளிர் வரும், பூக்கள் வரும் அந்த கடுகு உரத்துக்கு. அப்புறம் அந்த புதினா வந்து நம்ம வந்து வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னா அருமையான வாசமாக இருக்குது. ரொம்ப வெயில் பட்டுச்சுன்னா ரொம்ப சின்ன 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 புதினா இலையாக வருது. ஏன்னா ரொம்ப வெயில் வந்து இதுக்கு தாங்காதுன்னு நினைக்கிறேன். சின்ன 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 இலையாக வருது. ஆனால் வந்து வாசம் கமாமன்னு தூள் பறக்கணும். ஒரு புடி போடுற இடத்துல சும்மா கொஞ்சோண்டு போட்டிங்கனாலே உங்களுக்கு அந்த ஒரு ஒரு புடிக்குள்ள புதினா இலை வந்து கவர் பண்ணுது. அந்த மாதிரி இதை நான் என்ன நான் எடுத்து இன்னும் பயிரிடலை. இதுக்கும் இடம் பத்தாமல் நான் டெண்டு போய்கிட்டு கிடக்குது. வேறு இடத்துல வச்சாலும் புதினா வரவும் மாட்டேங்குது. இன்னும் ரெண்டு இடத்துல ட்ரை பண்ணியிருக்கிறேன். அப்புறம் இது வந்து மூக்கரட்டை போய் அப்புறம் மழை லேசாக விட்டதோட போய் மூக்கரட்டையை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்தேன். இந்த மூலிகைக்கீரைலாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம போடணும். ஓகே, கோவைக்கீரை இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கிறோங்க. கோவைக்கீரை என்கிட்ட இருக்குது, ஆனால் ரொம்ப மழை என்னால் முடியலைன்ட்டு போகலை.
இந்த பக்கம் மட்டும் கொஞ்சோண்டு மட்டும் மூக்கரட்டை மட்டும் கொடை பிடிச்சிட்டு போய் எடுத்து வந்துட்டேன். இந்த கீரை இன்றைக்கி நம்ம கலவைக்கீரை செஞ்சுக்கிறோம். ஓகே, இதில் போட்டிருக்கிற மூலிகைக்கீரை வந்து மூக்கரட்டை, அம்மன் பச்சரிசி, கீதா நெல்லி, அப்புறம் வந்து குப்பை மேனி, குப்பைக்கீரை, முடக்கத்தான் இதெல்லாம் போட்டிருக்கிறோம். ஓகே, அப்புறம் சாதாரண கீரைன்னு பார்த்தா பொன்னாங்கண்ணி கீரை, அதுக்கப்புறம் நம்ம வந்து பாயாம்பசலி போட்டிருக்கிறோம். நீங்கள் இது இதோட சேர்த்து பருப்பு கீரையெல்லாம் போடலாம். ஒரு மூணு நாளைக்கு முதல்ல முட்டை இருந்தாங்க. இப்போ ஒரு பூ மலர்ந்துட்டாங்க. அவங்களாம் விரிகிற பக்கத்தில் இருக்கிறாங்க. அவங்களும் இன்றைக்கி மலர்ந்துருவாங்க நாளைக்கு. நல்லா இருக்குது பாருங்கள். இது ரொம்ப கொஞ்சம் லேட்டாகிருச்சு, ஒரு ஆறரை மணி ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் இருட்டிருச்சு சரியா இந்த வீடியோ எடுக்கும்போது. அதுக்கப்புறம் என்கிட்ட தண்ணி ஊற்ற மறந்துட்டேன். அதனால் போய் தண்ணியை ஊற்றிட்டு வந்தேன். இப்போ எல்லா செடியிலுமே முட்டுகள் இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது நேச்சுரலாக இருந்துக்கிட்டு இருக்கு. நம்மளுக்கு நோய் தாக்கம் இல்லைன்னா ரொம்ப திருப்தியாக இருக்கும், நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும் நம்ம தோட்டத்தை வச்சு பார்க்கும்போது. அவ்வளோதான். அதுக்கப்புறம் இது வந்து மறுநாள் மறுநாள் பூக்களை எல்லாம் எடுக்கிறேன். ஓகே, நேற்றே வந்து பூக்களை எடுத்துட்டேன். ஆனால் வந்து அதை வீடியோ எடுக்கலை. அதை எடுத்துகிட்டு கீழே வரவும் இல்லை, மறந்துட்டேன். நேற்று மஞ்சள் ரோஜா வீடியோ எடுக்கும்போதே பூக்களை எடுத்துட்டேன். இது வந்து அதான் இந்த இது வந்து நேற்று எடுத்த பூ நல்லா வாடி போயிருக்கு பாருங்கள். இதை வந்து நம்ம கீழே கொண்டுட்டு போயிடணும். திடீர்னு மறந்துடுறேன், எடுத்து அப்புறம் வரலான்னு போவேன், அப்படியே மறந்துடுவேன். இந்த ரோஜா பாருங்கள் நல்லா மலர்ந்துருச்சு. இது மறுநாள். ஓகே, நல்லா இந்த செடிகளை வந்து நம்ம குழந்தைகளை மாதிரி பாதுகாத்தா தான் நம்மளுக்கு அதுவும் நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இது வந்து செடி வளர்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ வாங்க ஒரு பயிர் ஊக்கியை பற்றி பார்க்கலாமா? இது வந்து அரிசி களைஞ்ச தண்ணி ஒரு நாள் புளிக்க வச்சது. அதுக்கப்புறம் அதில் மிக்ஸ் பண்ணது வந்து கஞ்சி தண்ணி. அது ரெண்டு நாள் புளிச்சது. புளிச்சு அந்த அந்த கஞ்சியை வடிச்சிட்டு அந்த தண்ணியை மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதை நம்ம செடிகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பூச்சி தொல்லைகள் வர வ வராது. அது இடத்துல நம்ம செடிகள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இது வந்து நீங்கள் தண்ணி ஊற்றும் போதே நீங்கள் தண்ணி ஊற்றுற வாளியிலேயே இந்த தண்ணியை கலந்து விட்டு நீங்கள் ஊற்றிடுங்க. நான் தண்ணியை ஊற்றிட்டேன். அப்புறம் கொஞ்சம் கா கப்பு கா கப்பு ஊற்றுறேன். ஓகே, இது வந்து ரெட்டை வேலை மாதிரி தெரியும். நீங்கள் ஒரேடியாகவே தண்ணி ஊற்றும் போதே கல மிக்ஸ் பண்ணிடுங்க. கா கப்பு கா கப்பு செடிகளை பொறுத்து நம்மளோட ரோஜா செடியோட சைஸ் அவங்க எல்லாருக்குமே தெரியுமில்ல. எல்லாத்துக்குமே கா கப்பு கா கப்பு நான் கொடுக்குறேன். இப்படி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம செடிகள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், பூச்சி தொல்லைகளும் வராது. அது நேரத்தில் நல்லா மினரல் இது செடிகளுக்கு நல்லா ஊட்டச்சத்து, நல்லா செழு செழிப்பாக இருக்கும். இது நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். கஞ்சி தண்ணி, கழனி தண்ணி கொஞ்சம் புளிக்க வச்சு கொடுங்க. ஓகே, என்ன கொடுத்தாலும் சரி கொஞ்சம் புளிக்க வச்சு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குறோங்க. நெக்ஸ்ட் பதில் சந்திக்கலாம். Bye, see you.